வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட கல்யாண பட்டு புடவை அதெல்லாம் இருக்கும், ரொம்ப வருஷமாக வச்சுருப்போம் நம்ம. அந்த புடவையெல்லாம் நம்ம என்ன ஆகும்னா, நம்ம அடிக்கடி பயன்படுத்த மாட்டோம். அது என்ன ஆகும்னா, அந்த மடித்து வைக்கிற அந்த அந்த இருக்க இடம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சமயத்தில் நஞ்சு போயிடும், சமயத்தில் கிழிஞ்சு போயிடும். இதை வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, ஐயோ இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாமல் போயிடுதே, நம்ம அப்படியே விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறம்போது நான் புடவையெல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் பார்த்தேன்னாக்கா அங்கங்கே நஞ்சு போயிருக்கும் சிலதெல்லாம். அதை வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி எப்படி யூஸ் பண்ணலான்னு நான் ஒரு புடவை பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குது. அதை வந்து உங்களுக்கு சொல்லி காமிக்கலான்ட்டு, பண்ணி காமிக்கலான்ட்டு ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஒரு புடவை ஆல்ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் நான் இந்த இன்னொரு புடவை வந்து பண்ண போகிறேன். அது பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி பண்ணேன்னு உங்களுக்கு காமிக்கலான்ட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த புடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது புடவை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் நஞ்சு போன மாதிரி ஆயிடுது. அதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ரெண்டு இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்குது புடவை வந்து நஞ்சு போயிருக்கு, இது மாதிரி இருக்குது. இப்போ நான் இதுக்கு என்ன மற்றபடி புடவை வந்து வேறு எங்கேயுமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை. இதுக்கு நான் வந்து என்ன வாங்கி வச்சுருக்கேன்னா, இதே கலரில் ஒரு ஜார்ஜெட் சாரீ ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஜார்ஜெட் சாரீ ஒன்று ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ் சாரீ ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த சாரியை நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம புடவை வந்து இந்த மாதிரி நஞ்சு போன புடவையெல்லாம் என்ன ஆகும்னா, நம்ம டைரெக்டாக கட்டிக்கும் போது தான் வந்து அது வந்து உடம்புல படும்போது, நம்ம உட்காரும் போது எழுந்துக்கும் போது அது கிழிய வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த புடவையை நான் வந்து உள்ளே வந்து அப்படியே வச்சு தைக்க போகிறேன். டெய்லர்கிட்ட கொடுத்து நான் அப்படியே தைக்க போகிறேன் இந்த புடவையை. எப்படின்னாக்க, இந்த உள்பக்கம் இருக்கு இல்லையா, உள்பக்கத்தை வந்து அப்படியே வச்சு இந்த சாரியோடய அப்படியே தைச்சிட்டு இந்த உள்பக்கத்தை வந்து வச்சு தைக்க போகிறேன் நான் டெய்லர்கிட்ட கொடுத்து. இது அப்படியே இந்த சாரீ ஒன்று வாங்கினேன் இல்லையா, அந்த சாரியை நான் வந்து அப்படியே அந்த உள்பக்கத்தில் வச்சு அப்படியே ஃபுல்லாக தைச்சிட போகிறேன். ஃபுல்லாக தைச்சிட்டு இந்த கிழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் வந்துட்டு டெய்லரை விட்டு தைக்க சொல்லிட்டு டிசைன்ஸ்லாம் கிடைக்கிறது. இந்த மாதிரி நம்ம எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கிடைக்கிறது. அந்த மாதிரி டிசைன்ஸை வந்து புடவையை வந்து உள்ளே வச்சு தைச்சிட்டு மேலே வந்து இதை வச்சு அப்படியே வந்து உள்பக்கமாக தைச்சிருவாள். அதில் புடவையில் வந்து டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி தைச்சிருவாள். அது தைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து புடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிழிஞ்ச அந்த இதெல்லாம் சோடெல்லாம் தெரியாது. அந்த இன்னொரு புடவை மாதிரி உள்ளே ரன் ஆனதுனால நம்மளுக்கு வந்து புடவை கொஞ்சம் வெயிட் ஆகிடும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் புடவை.
நான் உங்களுக்கு இதை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு புடவை பண்ணியிருக்கேன், அதை காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இதுவும் வந்து கல்யாண புடவை தான். இந்த கல்யாண புடவையும் இது மாதிரி தான் ஆயிடுது. நான் அதை வந்து நல்லா வந்து இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியாமல் இருந்தேன். அப்புறம் நானே ஒரு ஐடியா வந்து இது வந்து ஷிஃபான் சாரி, ஒரு ஷிஃபான் சாரி வந்து பிளெயின் ஷிஃபான் சாரி கிடச்சிது. இதை அப்படியே உள்ளே வச்சு அப்படியே தைச்சாச்சு ஃபுல்லாக. எங்கெல்லாம் கிழிஞ்சிருந்ததோ அந்த இடத்துலலாம் நான் ஒரு 2-3 இடத்துல அப்படியே ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துட்டேன் நான். இந்த மாதிரி கிடைக்கிறது நம்மளுக்கு கடையில் போனோன்னாக்கா இந்த பிளெயின் சாரீலாம் வச்சு அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் அழகாக கிடைக்கிறது. நான் இதை அப்படியே வந்து என்ன பண்ணிட்டேன்னா எல்லா இடமும் அப்படியே அடிச்சுட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. நான் இது நல்லா ஃபங்க்ஷனுக்கெல்லாமும் கட்டிட்டு போனாலும் இது வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம வந்து இது மாதிரி ஆன புடவை கட்டிகிட்டு இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நான் சொன்னால் தான் தெரிய போகிறது உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ எல்லாம். இப்போல்லாம் இந்த மாதிரிலாம் அழகாக டிசைன்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லை. இதெல்லாம் ஒரு 30 இயர்ஸ் சாரீ. இதெல்லாம் ரொம்ப அழகாக இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கினா இப்போலாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் புடவையெல்லாம். அப்போல்லாம் வந்து பியூர் சில்க் அதெல்லாம். நம்ம வந்து புடவை கிழிஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் நம்ம இது மாதிரி டிசைன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணால் நம்மளுக்கும் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஷிஃபான் வச்சுருந்தேன், அது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது புடவை, ரெண்டு புடவையாக கட்டும்போது. நான் அதனால் இந்த தடவை ஜார்ஜெட் வாங்கியிருக்கேன். ஜார்ஜெட்டில் ரொம்ப மெல்லிஸாக வாங்கியிருக்கேன். அது பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இப்போ வந்து டெய்லர்கிட்ட போய்ட்டு கொடுத்து புடவை வந்து அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கோ, தலைப்பில் இருந்தது இல்லையா, தெரியவே இல்லை பாருங்கோ. இந்த ஜரிகையில் அடித்தது எதுவும் தெரியவே இல்லை பாருங்க. அந்த பிங்க்கு சாரீ ஒன்று வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, அது ஃபுல்லாக வந்து புடவை ஃபுல்லாகவே ரன் பண்ணியிருக்கு உங்களுக்கு. அது வந்து அதனால் வந்து உள்பக்கம் வந்து புடவை ஃபுல்லாக ரன் பண்ணியாச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து இந்த மேல் பக்கம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு பெரிய ஒரு நஞ்சு போயிருந்தது இல்லையா, அந்த இடத்த காமிக்கிறேன் என்ன பண்ணியிருக்கேன்னு. கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ உங்களுக்கு இது மடிப்பு மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை அப்படியே ஒரு தையல் அப்படியே போட்டுட்டார் அவர். போட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது என்னோடய ஐடியா, நான் கொடுத்த ஐடியா அது. இதில் வந்து ஃபால்ஸ் வந்து வாங்கி அடிச்சுட்டேன் நான். இந்த புடவையில் இந்த கீழே அந்த இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபால்ஸ் அடித்து விட்டுட்டு உள்ளே அந்த புடவை ஃபுல்லாக ரன் பண்ணிட்டோம் இல்லையா, அந்த பிங்க்கு சாரி. இப்போ பார்த்தேன்னாக்கா ரொம்ப சேஃபாக ஆகிடுது. இப்போ புடவை நம்ம கட்டிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு 2-3 இடத்துல வந்து இது மாதிரி இருந்ததுனாக்கா நம்ம இது மாதிரி உள்ள ஒரு சாரீ ஃபுல்லாக ரன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட்டிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். நான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு போன ஒரு சாரீ நான் ஒன்று பண்ணிவிட்டு அதுவும் நான் இதில் இதோட இந்த வீடியோலேயே ஸ்டார்டிங்கில் காமிச்சிருக்கேன் பாருங்கோ. இது தெரியவே இல்லை பாருங்கோ. இது வந்து ஒரு மடிப்பு மாதிரி தான் இருக்குது பாருங்கோ, தெரியவே இல்லை. உங்க அவ்வளோ தூரம் தெரியாது, ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். இது உள்ளே தான் வரப்போகிறது. எனக்கு உள்ளே கட்டிக்கிறோம் இல்லையா, அந்த ஒரு ஒரு தலை ஒரு சுற்று சுற்றிப்போம் இல்லையா, அந்த இடத்துல தான் இது வரப்போகிறது. அதனால் இதுக்கு எனக்கு தெரியவும் போகிறது இல்லை. அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கோ. இப்போல்லாம் வந்து அந்த பட்டு சாரீலாம் முன்ன மாதிரி ஜரிகையெல்லாம் அவ்வளோ அழகாக கிடைக்க மாட்டேங்கிறது. அதெல்லாம் ஒரு கலரும் அவ்வளோ அழகழகாக இருக்கும் அந்த காலத்தில். வந்து ஒரு கீஷல் இருந்தது இல்லையா, அதை என்ன பண்ணிட்டோம்னா அந்த ப்ளூ கலரில் ரிப்பன் கிடச்சிது. அந்த ப்ளூ கலர் ரிப்பனை வச்சு இந்த ஜிக்ஸாக் பண்ணியிருக்கு உள்ளே ஃபுல்லாக பார்த்தா தெரியும். அது உள்ளே தெரியாது, நம்ம தலைப்பில் தானே வரப்போகிறது, அது ஒன்றும் அவ்வளோ நம்மளுக்கு அதுவும் தெரியாதது. அதை அப்படியே பண்ணிவிட்டு மேலே ஃபுல்லாக அந்த புடவை ரன் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து அது ஒன்றும் நம்ம தெரிய போகிறதில்ல. இப்போ நல்லா சேஃப் ஆகிடுது. ஒரு புடவை வந்து கட்டிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் இது மாதிரி தான் நான் முன்னாடி ஒரு சாரியும் பண்ணேன். எல்லாம் எவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்குவோம் இப்போ கல்யாணத்து முதல்லாம் இந்த புடவையெல்லாம் வந்து அது அப்படியே நம்ம வச்சு வச்சு வச்சுருவோம், தெரியாது. நம்ம மடிப்பு மடிப்புக்கு இது மாதிரி ஆகிடுறது. அது இது மாதிரி நம்ம ஏதாவது ட்ரை பண்ணோன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். வேறு எங்கேயுமே இந்த சாரியில் வந்து அவ்வளோ இது டேமேஜ் இல்லை. அந்த ஒரு இடம் தான் நஞ்சு போயிருந்தது. அதை நம்ம தூக்கி போடாமல் நல்லா அழகாக இதை ரீயூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கட்டிக்கிறதுக்கு புடவை நல்லாயிருக்கும். இந்த இடத்துக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த வேறு ஏதாவது நம்ம வந்து டிசைன்ஸ் எல்லாம் கிடச்சா கூட வாங்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு இது தேவையில்லைன்னு தெரிஞ்சிருது. ஏன்னா எனக்கு இது உள்பக்கம் தானே வச்சு கட்டிக்க போகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.